பெண்கள் குறித்த சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் அமைச்சர் பொன்முடி மீது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகி வருகிறார்கள். சென்னையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி.
பேசியது தவறு. எல்லா ஜனநாயக சக்திகளும் எதிர்த்திருக்கிறோம். நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். கட்சி பொறுப்பிலிருந்து முக்கியமான பொறுப்பு துணை பொதுச் செயலாளர் நீக்கியிருக்காங்க. இன்னும் மற்ற நடவடிக்கைகள் தயாராகிட்டு இருக்காங்க. இதுல ஜனநாயகத்திற்கு என்ன உட்பட்டதோ அதில் நாங்க உட்பட்டிருக்கோம்.
தமிழ்நாட்டில் 7 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. 3 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. மதுரை சித்திரை திருவிழாவில் அன்னதானம், நீர்மோர் வழங்குவோர் செயற்கை சாயத்தை சேர்க்கக்கூடாது என கட்டுப்பாடு. பாலித்தீன் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கப்புகளை முற்றிலுமாக தவிர்க்கவும் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை. விசைத்தறி உரிமையாளர்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர அரசு நடவடிக்கை. சட்டப்பேரவையில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, செந்தில் பாலாஜி உறுதி. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியே கிடையாது என அதிமுக எம்பி தம்பிதுரை திட்டவட்டம். பாஜகவுடன் கூட்டணிதான், கூட்டணி ஆட்சி இல்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியது சரியே என்றும் பேட்டி.
வந்ததும் கிடையாது, இதுபோல் வரப்போவதும் கிடையாது. இதுதான் தெளிவாக எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திலே திராவிட கட்சிகளே இருந்தது கிடையாது, இருக்க போவதும் கிடையாது.
செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட்டில் சிஃபி நிறுவனத்தின் தரவு மையம் திறப்பு. 882 கோடி ரூபாய் மதிப்பிலான மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடத்தின் மீது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை வரைவதா என பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி. அமைச்சர் சேகர்பாபு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தல். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மீது மே 6 குற்றச்சாட்டு பதிவு. சிட்கோ நிலத்தை அபகரித்த புகாரில் அமைச்சர் நேரில் ஆஜராகவும் சென்னை சிறப்பு நீதிமன்றம் ஆணை. வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக ஈரோட்டில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காவலர்களுடன் தள்ளுமுள்ளு.
மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்ட தமிழ் புலிகள் அமைப்பினர். பொள்ளாச்சி அருகே பூப்பெய்திய மாணவியை வகுப்பறைக்கு வெளியே அமர வைத்து தேர்வெழுதச் செய்த விவகாரம். பள்ளி தாளாளர் உட்பட 3 பேரை கைது செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. திருவொற்றியூரில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வசிக்கும் மீனவர்கள் கட்டணம் தொடர்பாக புகார் கூறி மறியல். போலீசார் சமாதானப்படுத்தியதும் கலைந்து சென்ற ஒரு சாராருடன் மற்றொரு தரப்பினர் மோதல்.
பிரச்சனை ஆயிடுச்சு. போன ஒரு 10 நாள் முன்னாடி பிரச்சனையாகி தான் ஊர் இந்த 2020 மாதம் 27 போன வந்து 27 பிரச்சனையாகி தான் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்க ஆரம்பிச்சு.
கோவையில் நெடுஞ்சாலையில் அதிவேகமாக டூ வீலரில் சென்று சாகச ரீல்ஸ். 3 இளைஞர்களின் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். தென்காசி மாவட்டம் கீழப்புலியூரில் ரேஷன் கடையில் நின்றவர் தலை துண்டித்து கொல்லப்பட்ட வழக்கு. 4 பேரை கைது செய்து காவலர்கள் விசாரணை. 1 முதல் 5ஆம் வகுப்புகளுக்கு ஹிந்தி கட்டாய 3ஆம் மொழி பாடம். தேசிய கல்விக் கொள்கையின்படி மகாராஷ்டிர மாநில அரசு அறிவிப்பு. மே 1ஆம் தேதி முதல் ஃபாஸ்டேகிற்கு பதிலாக GPS முறையில் சுங்க கட்டணம் வசூல். சுங்கச்சாவடிகளில் வாகனங்கள் நின்று செல்ல தேவையில்லை. இந்திய கிரிக்கெட் அணியின் துணை பயிற்சியாளர் அபிஷேக் நயார், ஃபீல்டிங் பயிற்சியாளர் திலீப் நீக்கம். நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான டெஸ்ட் தொடரை இழந்ததால் BCCI நடவடிக்கை. ஒரே நாளில் சவரனுக்கு 840 ரூபாய் உயர்ந்த தங்கம் விலை 71,360 ரூபாய் என்ற புதிய உச்சத்தில் விற்பனை. விரைவில் உயர்கிறது சிமெண்ட் விலை. தேவை அதிகமாக இருப்பதால் விலை உயர வாய்ப்பு. இந்திய பங்குச் சந்தைகளில் முன்னேற்றம். சரிவுடன் வர்த்தகம் தொடங்கிய நிலையில் 1500 புள்ளிகளுக்கும் மேலாக உயர்ந்த சென்செக்ஸ்.
வக்ஃப் சட்ட திருத்தத்திற்கு எதிரான வழக்கு விசாரணையில் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளது.
வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக தொடரப்பட்ட பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் மத உரிமைகள் வழங்கியுள்ள நிறுவனங்களில் தலையிட அரசுக்கு அதிகாரம் இல்லை என வாதிட்டார். திமுக சார்பில் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் வில்சன் வக்பு சட்ட திருத்தம் அரசியல் சாசனத்தின் 26, 300A பிரிவுகளுக்கு எதிரானது என்றார்.
தவெக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி 5 ஆண்டுகள் மதத்தை பின்பற்றினால்தான் நன்கொடை வழங்க முடியும் என்பது தனி மனித உரிமைகளுக்கு எதிரானது என கூறினார். மனுதாரர்கள் வாதங்களுக்கு பதிலளித்த சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விரிவான கருத்து கேட்டு சட்டம் இயற்றப்பட்டதாகவும் பதிவு செய்யாத எந்த சொத்தையும் வக்பு சொத்தாக பயன்படுத்த முடியாது என்றும் கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் ஆங்கிலேயர்கள் வரும் வரை சொத்துக்களை பதிவு செய்யும் நடைமுறை இல்லை எனவும் 14, 17ஆம் நூற்றாண்டுகளில் கூட சொத்துக்கள் வக்புக்கு தானமாக அளிக்கப்பட்டிருக்கும் என்றும் தெரிவித்தனர். மேலும் வக்பு சொத்து எது என்பதை ஆட்சியாளர்கள் முடிவு செய்வது நியாயமா எனவும் 22 உறுப்பினர்களில் 8 பேர் மட்டுமே எவ்வாறு இஸ்லாமியர்களாக இருக்க முடியும் எனவும் கேள்வி எழுப்பினர். இனிமேல் இஸ்லாமியர்களை இந்த அறக்கட்டளை வாரியங்களில் அனுமதிப்பீர்களா என்றும் திருப்பதி தேவஸ்தானம், தேவசம்போர்டு உள்ளிட்ட அமைப்பில் இந்துக்கள் அல்லாதோர் உள்ளனரா எனவும் வினவினர். ஏற்கனவே வக்பு என்று பதியப்பட்ட சொத்துக்கள் புதிய சட்டத்தின்படி செல்லாதது என்று அறிவிக்கப்படுமா எனவும் சரமாரியாக கேள்விகளை தொடுத்தனர். அவற்றுக்கு பதிலளித்த சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா 2 பேர் மட்டுமே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாக இருப்பார்கள் என குறிப்பிட்டார். மேலும் தமிழ்நாடு அரசு கோயில் அர்ச்சகர்களை நியமனம் செய்வதையும் சுட்டிக்காட்டினார். மத்திய அரசின் பதிலில் திருப்தி இல்லை என கூறிய நீதிபதிகள் மத்திய அரசு விரிவான பதிலை எழுத்துப்பூர்வ பிரமாண பத்திரமாக வழங்க நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் சொத்துக்களை வகைப்படுத்தும் நடவடிக்கைகளை தொடரலாம், ஆனால் நடவடிக்கை மேற்கொள்ளும் விதி அமலுக்கு வராது என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் வக்பு வாரியம் மற்றும் கவுன்சிலை பொறுத்தவரை 2 அதிகாரப்பூர்வ உறுப்பினர்களை நியமிக்கலாம் எனவும் மற்ற அனைத்து உறுப்பினர்களும் இஸ்லாமியர்களாகவே இருக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். அப்போது குறுக்கிட்ட மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா விரிவான பதில்களை முன்வைக்க வேண்டியுள்ளதால் இடைக்கால உத்தரவை நிறுத்தி வைக்க கோரினார். இதற்கு மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். எனினும் மத்திய அரசின் கோரிக்கையை ஏற்ற உச்சநீதிமன்றம் விசாரணையை இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஒத்திவைத்ததோடு இடைக்கால உத்தரவுகள் அனைத்தையும் நிறுத்தி வைப்பதாக அறிவித்தனர். வழக்கு விசாரணை முடிவடைய 6 மாதங்கள் ஆகும் என்பதால் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதிகள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரங்களில் நீக்கவில்லை என்றால் அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தை நிர்வகிக்க சிறப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சாதியை ஊக்கப்படுத்தும் சங்கங்களை சங்கங்கள் பதிவுச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா என்று தமிழ்நாடு அரசுக்கு கேள்வி எழுப்பியிருந்தது. மேலும் பள்ளிகளின் பெயர்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்க முடியுமா என்பது குறித்து விளக்கம் அளிக்கவும் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இவ்வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி சங்கத்தின் பெயரில் உள்ள சாதி பெயரை நீக்க சங்கம் தொடர்பான சட்டங்களில் திருத்தங்கள் செய்து அரசை அணுகுமாறு உத்தரவிட்டார். அதேபோன்று சாதிகளின் பெயர்களில் சங்கங்கள் பதிவு செய்யக்கூடாது என அனைத்து பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்று பதிவுத்துறை ஐஜிக்கும் நீதிபதி ஆணையிட்டார். மேலும் சங்கங்களின் பெயரில் உள்ள சாதி பெயரை நீக்கி சட்ட திட்டங்களில் திருத்தம் செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு திருத்தம் செய்யாத சங்கங்களை சட்டவிரோதமானவை என அறிவித்து அவற்றின் பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். சாதி சங்கங்களின் பெயர்களில் உள்ள சாதி பெயரை நீக்கி சங்க சட்டத்தில் திருத்தங்கள் செய்யும் பணியை 3 மாதங்களுக்குள் தொடங்கி 6 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்றும் நீதிபதி அறிவுறுத்தினார். இதேபோன்று சாதி சங்கங்கள் நடத்தும் பள்ளி மற்றும் கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் சாதி பெயர்கள் இடம்பெறக்கூடாது என்று உத்தரவிட்ட நீதிபதி கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரங்களில் நீக்க வேண்டும் என்றும் ஆணையிட்டார். அவ்வாறு 4 வாரங்களில் சாதி பெயர்களை நீக்காத கல்வி நிறுவனங்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். அதேபோன்று அரசு நடத்தும் கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதிதிராவிடர் நலப்பள்ளி போன்ற பெயர்களை மாற்றி அரசு பள்ளி என்று பெயர் சூட்டவும் நீதிபதி ஆணையிட்டார். பள்ளி பெயர்களில் நன்கொடையாளர்களின் பெயர் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்றும் அவர்களின் சாதி பெயர் இடம்பெறக்கூடாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக பிள்ளைகளை பெற்றோரே கொலை செய்யும் நிலை நிலவுவதாலும், கைகளில் சாதி கயிறு கட்டிக்கொண்டு அரிவாளுடன் மாணவர்கள் வகுப்பறைக்கு வந்து தாக்குதல் நடத்துவதாலும் இந்த உத்தரவை தான் பிறப்பித்ததாக நீதிபதி பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டுள்ளார்.